ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். பொதுவா எல்லோருக்குமே திங்கட்கிழமை வாரத்துடைய முதல் நாள் தான் பரபரப்பா இருக்கும்னா, எங்களை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைய பரபரப்பு தொடங்கிருச்சுங்க. ஆனா இது உற்சாக பரபரப்பு, இது அஹ், உத்வேக பரபரப்பு அப்படின்லாம் டிஆர் அவர்கள் போல அடுக்கு மொழியில தங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்துக்கிறாங்க. ரத்தத்தின் ரத்தங்கள் எல்லாமே அதிமுகவுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டம் டிசம்பர் பதினைந்தாம் தேதி அரங்கேறி முடிஞ்சிருக்கு. உள்ளுக்குள்ளார பக்காவா பிளான் போட்டு, அதாவது ப்ளூ பிரிண்ட் எல்லாம் போட்டு எங்க கையில கொடுத்துட்டாரு எங்களுடைய எடப்பாடி. ஏவுகணை வேகத்துல பயணத்தை தொடங்கிட்டாரு. தை மாசத்துல இருந்து பாருங்க வேற லெவல்ல இருக்கும் ஆட்டம் அப்படின்னு எக்கச்சக்கமான பில்டப்புகளை கொடுத்துட்டு இருக்காங்க ரத்தத்தின் ரத்தங்கள். குறிப்பாக நான்கு அம்சங்கள்ல அவருடைய ரூட் மேப் இருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன திட்டமிட்டு இருக்காங்க, ஒர்க் அவுட் ஆகுமா, அவங்களுடைய டார்கெட்டை இந்த திட்டங்கள் அச்சீவ் பண்ணுமா, சென்ட்ரலை எப்படி பாக்குறாங்க, ஸ்டேட்டை எப்படி பாக்குறாங்க, இப்படி உள்ளுக்குள்ளார நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அந்த பொதுக்குழு கூட்டத்தை முழுமையாக திறனாய்வு செய்வதுதான், அவங்களுடைய எதிர்கால திட்டங்களை திறனாய்வு செய்வதுதான் இன்றைய நம்முடைய Elangovan எக்ஸ்பிளைன்ஸ். டீகோட் பண்ணி இதை பார்ப்போம் விரிவாக. நான் உங்கள் சகோ சே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். டிசம்பர் பதினைந்தாம் தேதி அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருக்கு மிக ராசியான சென்னை வானகரத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீவாரு வெங்கடாஜலபதி திருமண மண்டபத்துல செயற்குழு கூட்டம், பொதுக்குழு கூட்டம் அரங்கேறினதுங்க. காலையிலேயே தொண்டர்கள், அதாவது முக்கியமான நிர்வாகிகள், அழைப்புதலோட வரவங்க யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அவங்க எல்லாருமே வர தொடங்கிட்டாங்க. அஹ் அஹ் கூட்டம் பயங்கரமான கூட்டம், கவனமா இருக்கணும், வேற யாரும் உள்ள வந்துடக்கூடாது அப்படின்னு நூற்றுக்கும் மேற்பட்ட பவுன்சர்ஸ் எல்லாம் பாதுகாவலர்கள்லாம் நியமிச்சிருந்தாங்க. பேட்ச் கொடுத்திருந்து கரெக்டா கையெழுத்து போட்டு உள்ள உறுப்பினர்கள் எல்லோருமே ஒவ்வொருத்தரா உள்ள போனாங்க. அஹ் உற்சாகமான வரவேற்பு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களுக்கும் கொடுக்கப்பட்டது. இந்த பொதுக்குழு கூட்டத்துல பார்த்தோம்னா முக்கியமான ஒரு விஷயம், வந்திருக்கக்கூடிய அனைவருக்குமே சைவ அசைவ உணவு வந்து கொடுக்கப்பட்டதுங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்திருந்தாங்க. எல்லோருக்குமான உணவு பரிமாறப்பட்டது அப்படின்னு பங்கேற்ற ரத்தத்தின் ரத்தங்கள்லாம் நம்ம கிட்ட தெரிவிக்கிறாங்க. சரி, எடப்பாடி அவர்களுக்கு வரவேற்பு கொடுக்குறப்ப தள்ளுமுள்ளெல்லாம் ஏற்பட்டது. அதெல்லாம் கடந்து என்ன பேச போறாங்க அப்படின்னு ஆர்வத்தோடவே எல்லோருமே உள்ள போயிருந்தாங்க. உள்ளேயும் ஸ்ட்ரிக்டா எல்லாவற்றையுமே வந்து ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக முன்னாள் அமைச்சரான திரு சி வி சண்முகம் வழக்கம் போலவே சீற்றம் குறையல அவருடைய பொதுக்குழு மேடையில. கவலைப்படாதீங்க, ரெண்டாயிரத்தி ஒண்ணுலயும் பார்த்தோம்னா கடைசி ஒரு பத்து நாட்கள் இருக்கிறப்பதான் நம்முடைய அம்மாவுக்கு அவங்க அவங்களுக்கு வந்து கூட்டணி அமைஞ்சது. ஆனா நம்ம ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும். அதே போலதாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயும் கூட கடைசி நேரத்துலதான் நமக்கு கூட்டணி அமைஞ்சது. அதனால கூட்டணி பற்றி யாரும் பெருசா கவலைப்படாதீங்க, நம்ம எடப்பாடி அவர்கள் அதை பார்த்துக்குவாரு, உற்சாகமா வேலை பாருங்க, நமக்கான நல்ல கூட்டணி அமைவதை முதலமைச்சர் m k stalin அவரே பார்த்துப்பாரு, அமைச்சு கொடுத்துருவாரு அப்படின்னு சீற்றம் குறையாம பேசினாரு சி வி சண்முகம். இன்னொரு பக்கம் முன்னாள் அமைச்சரான எடப்பாடி அவருடைய முக்கிய தளபதிகளில் ஒருவரான திரு கே பி முனுசாமி அவரும் கட்சிக்காக உண்மையா வேலை பாருங்க, கடன் வாங்கியாவது நீங்க வந்து கட்சி பணியாற்றுங்கள் அப்படின்னு கோரிக்கையும் கொடுத்திருந்தாருங்க. அப்புறம் முன்னாள் அமைச்சர் திரு எஸ் பி வேலுமணி அவருடைய ஸ்பீச்ல வந்துட்டு ஒரு வேகம் தெரிஞ்சது. இப்படி எல்லோருமே இந்த பொதுக்குழு கூட்டத்துல கூடுதல் வேகத்தையும் ஆர்வத்தையும் காட்டினதையும் நம்ம உணர முடிஞ்சதுங்க. சரியா நண்பகல் பன்னிரெண்டு டு ஒரு மணி யமகண்டம் முடிஞ்ச பிறகு மேடை ஏறினாரு எடப்பாடி அவர்கள். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல அவருடைய ஸ்பீச் இருந்ததுங்க. அந்த ஸ்பீச்ல என்ன ஸ்பெஷல் இருந்தது, இல்லை என்ன பிளான் போட்டிருந்தாரு அப்படிங்கிறத நம்ம அடுத்த செக்மெண்ட்ல பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த ஸ்பீச் எல்லாம் அவருடைய இதெல்லாம் முடிஞ்ச பிறகு எல்லோருக்குமே உணவு பரிமாறப்பட்டது இல்லையா? அதுல அவருமே வீட்டுல போய் பொதுவாக வீட்டுல போயிட்டு சாப்பிடுவாரு. ஆனா இந்த முறை அவருமே இங்கேயே எல்லோரோடும் அமர்ந்து சாப்பிட்டாரு அப்படின்னும் தகவல்களை தெரிவிக்கிறாங்க. சைவமா அசைவமா அப்படின்னு கேட்டுட்டு அவரும் அசைவம் பிரியாணிலாம் சாப்பிட்டாரு, நான்வெஜ் செம்மையா சாப்பிட்டாரு அப்படின்லாம் ரத்தத்தின் ரத்தங்கள்லாம் தெரிவிக்கிறாங்க. முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் பலருமே பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களோடு, அதாவது முக்கிய தலைவர்கள் இவர்களோடு இணைந்து சாப்பிட்டது அந்த உள்ளுக்குள்ளார ஒரு விதமான ஒரு ஒரு இறுக்கம் இருந்துட்டு இருந்தது இல்லையா அதிமுகக்குள்ளார, அது தளர்ந்தது. எல்லோரோடமும் இயல்பாக ஒருத்தருக்கு ஒருத்தர் சகோதரத்துவத்தோடு இப்படி பண்ணது, அந்த ஆட்டிடியூடு டோட்டலாகவே மாறி இருக்கு. எடப்பாடி அவரு எங்களோடு இணைந்து நெருக்கமாக பயணிச்சதா இதை நாங்க உணர்றோம் அப்படின்னும், இதை பார்த்ததா ஒரு வித்தியாசமான எடப்பாடியாக பொதுச் செயலாளராக இந்த நாள்ல வந்து எங்களுக்கு தென்பட்டாரு அப்படின்லாம் பங்கேற்ற நிர்வாகிகள்லாம் பகிர்ந்துக்கிட்டாங்க. அந்த இறுக்கம் குறைஞ்சது, சோர்வு குறைஞ்சிருக்கு, இதற்கு பின்னாடி புது புது அசைன்மெண்ட், புது புது ஸ்கெட்ச் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சீனியர் மாஜிக்களும் சீனியர் ரத்தத்தின் ரத்தங்களும். சரியா நல்ல நேரம் பார்த்து மைக் பிடித்த அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அதற்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆவேசமாக அதிரடியாக பேசினாரு அப்படிங்கிறாங்க. குறிப்பா அட்டாக் dmk அப்படிங்கிற அரசியல தீவிரமாக பேசினாரு அப்படிங்கிறாங்க அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்கள் பொதுக்குழுவுல பங்கேற்றவங்க. ஒரு நான்கு அம்சங்கள்ல அவருடைய பேச்சுக்கள் இருந்தது அப்படின்னும் பிரிக்கிறாங்க. ஒவ்வொன்றாக நம்ம பார்ப்போம். முதலாவதாக பார்த்தோம்னா, ஏதாவது என்ன டிவியில ஏதாவது ரமணா படம் பார்த்துட்டு வந்துட்டாரா, இப்படி புள்ளி விவரங்களா அடுக்கிறாரு அப்படின்னு வேடிக்கையாகவும் சொல்றாங்க. அந்த மாதிரி நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எவ்வளோ வாக்கு வாங்கினோம், இருபத்தி நாலுல எவ்வளோ அப்படின்னு அதை பேப்பர் வச்சு அப்படியே பிரிச்சு பிரிச்சு எடப்பாடி பேசினாரு. ஒரு உதாரணமா அவர் சொன்னதை அப்படியே சில விஷயங்களை வந்துட்டு நம்ம பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி பத்தொன்பது புள்ளி மூன்று விழுக்காடு வாக்குகளையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபது புள்ளி ஐந்து பர்சன்ட் வாக்குகளையும் நம்ம பெற்று இருக்கோம். சோ பெரிய கூட்டணி, பிரதமர் வேட்பாளர் இப்படி யாரும் இல்லாம நாம ஒரு ஒரு விழுக்காடு வாக்குகளை ஒன் பர்சன்ட் கூடுதலாக பெற்று இருக்கிறோம். திமுக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி மூன்று புள்ளி ஐந்து ரெண்டு விழுக்காடு வாக்குகளையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த தேர்தலில் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூன்று விழுக்காடு வாக்குகளையும் திமுக பெற்று இருக்கு. கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ஐந்து ஒன்பது விழுக்காடு பர்சன்ட் வாக்குகள் குறைஞ்சிருக்கு அப்படின்னு பட்டியலிட்டு இருக்காருங்க. அதன் தொடர்ச்சியாவே பாஜக சொல்றாரு, தமிழ்நாட்டுல வாக்கு விழுக்காடு உயர்ந்திருப்பதாக அவங்க சொல்றாங்க பாஜக. அப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி பதினெட்டு புள்ளி எட்டு சுழியம் eighteen point eight zero percent வாக்குகளை அவங்க பெற்றிருந்தாங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல eighteen point two eight percent வாக்குகளை மட்டும்தான் பாஜக பெற்றிருக்கு. அரை சதவீத வாக்குகள் குறைவா பெற்றிருக்காங்க. அதுவே ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக எட்டு தொகுதிகளில் போட்டு அஞ்சு புள்ளி ஐந்து ஆறு பர்சன்ட் வாக்குகளை பெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபதுல போட்டியிட்டு பதிமூணு புள்ளி ஒன் ஃபைவ் பர்சன்ட் வாக்குகள் அவங்க பெற்று இருக்கணும். ஆனா பதினொன்னு புள்ளி டூ ஃபோர் பர்சன்ட் வாக்குகளை மட்டும்தான் பெற்று இருக்காங்க. One point nine one percent குறைவான வாக்குகளை பெற்று இருக்காங்க. ஸோ நாடாளுமன்ற தேர்தலில் திமுக பாஜக கட்சிகளை விட அதிமுக ஒரு பர்சன்ட் வாக்குகளை அதிகமாகவே பெற்று இருக்கு அப்படின்னு புள்ளி வர புள்ளியாகவே அடுக்கியிருக்காருங்க. இப்ப சொல்லுங்க, நாம தோத்தமா ஜெயிச்சோமா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருந்தது. என்னங்க ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம்லாம் கணக்கு சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு வெளியில இந்த ஸ்பீச்சை கேட்டவங்க சமூக வலைதளங்கள்ல வேடிக்கையாகவும் நையாண்டியாகவும் விவாதங்களை முன்வைத்தபடி இருந்தாங்க. ஆனா இதுக்குள்ளார எடப்பாடி அவரை பொறுத்த வரைக்கும் கட்சி தொடர்ந்து வீக் ஆயிட்டே இருக்கு. பத்து தோல்வி பழனிசாமி அப்படிங்கிற விமர்சனம் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு கொண்டே இருக்கு. குறிப்பாக திமுக, இன்னொரு பக்கம் மிக முக்கியமா முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பி எஸ் அவருடைய டீம் எல்லோருமே இதை பரப்புரை செய்தபடி இருக்காங்க. இது தொண்டர்கள்ட்டையும் நிர்வாகிகள்ட்டையும் ஒரு சோர்வை உருவாக்கியிருக்கு. நமக்கு வெற்றியே கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை உருவாக்கியிருக்கு. தொடர்ந்து முக்கியமான பேட்ஸ்மேன்ஸ் அவுட் ஆயிட்டாங்கன்னா ரன்னும் கம்மியா இருந்தா அடுத்து வரவங்களுக்கும் ஒவ்வொரு ரன் எடுக்கும் ஒரு பயம் இருக்கும் தெரியுங்களா? அந்த பயத்துல அதிமுக இருக்கு. அந்த பயத்தை போக்குற விதமாக ஒருத்தர் வந்து ஒரு ஐம்பது அறுபது பால் ராகுல் டிராவிட் மாதிரி புஜாரா மாதிரி அப்படியே ஸ்ட்ராங்கா நின்னுட்டாங்கன்னா அடுத்து விக்கெட் விழாம ரன் எடுக்க முடியும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு டிராவிட் மாதிரியான ஒரு உதாரணத்தை தான் எடப்பாடி அவர் இதுல காமிச்சிருக்காரு. தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் பூஸ்டப் கொடுத்திருக்காரு. இதன் மூலமா தன்னுடைய பேரை சுத்தி இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் இமேஜ் அதையும் ஒழிக்க முயற்சி செஞ்சிருக்காரு. இன்னொரு பக்கம் அதிமுகவை பாசிட்டிவாகவும் முன்னகர்த்தவும் முயற்சி செஞ்சிருக்காரு. இது ஒரு வகையில சரிதான் அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள்.
இரண்டாவதாக தீர்மானங்கள். அதாவது ஃபெஞ்சல் புயல் இப்ப புரட்டி போட்டது இல்லையா தமிழ்நாட்டை, இந்த மாதிரியான பேரிடர் காலங்கள்ல மீட்பு பணிகள் சரியா இல்ல, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை சரியா தமிழ்நாடு அரசாங்கம் செய்யல அப்படின்னு கண்டன தீர்மானம் திமுக அரசுக்கு. அதுக்கடுத்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இதை ஒட்டியும் கண்டன தீர்மானம் திமுகவை. மூன்றாவதாக தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றல, அரசு ஊழியர்களுடைய பிரச்சனைகள் தொடங்கி ஆசிரியர்கள் பிரச்சனை வர பல விஷயங்களையும் அதுல அடுக்கியிருக்காங்க கண்டன தீர்மானம். டங்ஸ்டன் சுரங்கத்துல தமிழ்நாடு மேலூர்ல அங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒப்பந்தம் புள்ளி கோரியப்பவே, அதாவது பத்து மாத கால அவகாசம் இருந்தும் அதை தடுக்க தவறிய m k stalin அவர்களுடைய திமுக ஆட்சி அப்படின்னு கண்டனம் தீர்மானம். இப்படி திமுகவுக்கு எக்கச்சக்கமான கண்டன தீர்மானங்கள். அதே நேரத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட் பாஜக அரசாங்கத்தை எப்படி தீர்மானம் இயற்றியிருக்காங்கன்னா, அவங்கள பத்தி மாநில பட்டியலில் இடம்பெற்றிருந்த கல்வியை நாட்டின் அவசர நிலை அமலில் இருந்த காலகட்டத்துல பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கு. மீண்டும் மாநில பட்டியலில் சேர்க்கிற வகையில அரசமைப்பு சட்டத்துல திருத்தம் கொண்டு வர மத்திய அரசை வலியுறுத்தல். அடுத்து தமிழ்நாட்டிற்கான நிதி பகிர்வினை பாரபட்சம் இல்லாமல் வழங்கிட மத்திய அரசை வலியுறுத்தல். என்னன்னாங்க தீர்மானங்கள்ல திமுக அரசாங்கத்தை கண்டனம் கண்டனம்னு பதிவு செய்யறாரு. அதுல குறிப்பாக முன்னாள் அமைச்சர்களும் இவர் எடப்பாடி அவருமே முதலமைச்சர் திரு m k stalin, துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவங்கள பெயர் சொல்லி டைரக்டாக கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு. இன்னும் சொல்ல போனா மன்னராட்சி முறை, மன்னராட்சி அதாவது பிறப்பின் அடிப்படையில இவங்களுக்கு மறைந்த முன்னாள் முதலமைச்சரான திரு கலைஞர் மு கருணாநிதி அவர்களுடைய மகன்கிற அடிப்படையில திரு m k stalin முதலமைச்சர், அடுத்து திரு உதயநிதி ஸ்டாலின் வாரிசு அரசியல் இருக்கு இல்லையா, குடும்ப அரசியல கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு. அதே நேரத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க கிட்ட ரொம்ப சாஃப்டான டோன்ல வலியுறுத்தல் வலியுறுத்தல்னு பேசியிருக்காரு. அப்ப இதை வச்சுதான் திமுகவினர்லாம் என்ன தெரிவிக்கிறாங்கன்னா, எடப்பாடி அவரு பயந்துட்டாரு, வழக்கம் போலவே பாஜக வழக்கு உள்ளிட்ட பலவற்றையும் கையில எடுக்கிறாங்க பாஜக அரசாங்கம். இன்னொரு பக்கம் அப்படியே சாஃப்ட் டோன்ல பேசுறாரு. குறிப்பா இந்த தீர்மானங்கள்ல பிரதமர் திரு நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அப்படின்னு பெயரையும் அவர் குறிப்பிடலாம். அப்ப அந்த அளவுக்கு பயந்திருக்காரு. பவர் பழனிசாமி இல்லைங்க, பயம் பழனிசாமி அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல வறுத்தெடுக்க தொடங்கினாங்க. ஆனா அதிமுகவினர் என்ன தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இப்ப டைரக்டா இந்த தேர்தல் அப்படிங்கிறது சட்டமன்றத்துக்கான தேர்தல். இங்க ஆளும் திமுக மீது அதிருப்தி அதிகமா இருக்கும். அப்ப திமுகவை அதிகமா டார்கெட் செய்யறப்பதான் அது அதிமுகவை நோக்கி உறுதியான வாக்காளர்களை கொண்டு வரும். இன்னொன்னு, திமுகவை டார்கெட் செய்து புதிதாக களத்துக்கு வந்திருக்கக்கூடிய திரு விஜய், தவெக தொடங்கி பலருமே திரு சீமான் நாம் தமிழர் கட்சி, இப்படி பலருமே திமுகவையே டார்கெட் செய்யறாங்க. அப்ப வாக்குகள் ஸ்பிளிட் ஆக வாய்ப்பு இருக்கு பிரியறதுக்கு. அந்த வாக்குகள் பிரியாம திமுகவை வீழ்த்தக்கூடிய ஒரு சக்தியாக அதிமுக தான் இருக்கும் அப்படின்னு அதிமுகவை ஒரு வலிமையான எதிர்கட்சியாக காட்ட வேண்டிய கடமையும் எடப்பாடிக்கு இருக்கு. அதாவது இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா, களத்துல போட்டிங்கிறது m k stalin வெர்சஸ் எடப்பாடிக்கு தான் அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்த வேண்டிய தேவையும் அவருக்கு இருக்கு. ஏன்னா இப்ப மு க ஸ்டாலினா விஜயா, மு க ஸ்டாலினா சீமானா, மு க ஸ்டாலினா அண்ணாமலையா அப்படின்னு இப்படி மாறிக்கிட்டு இருக்கு. சோ இதற்காக தான் இப்படி டைரக்டா dmk வை அட்டாக் பண்ணாரு. பாஜகவை எதிர்க்கிறோம் ஆனா பகச்சிக்கல அப்படின்னு புது விளக்கெல்லாம் கொடுக்குறாங்க அவரோடு நெருக்கமா பயணிக்கக்கூடிய அதே அதே சீனியர் மாஜிக்கள். அடுத்து மூன்றாவதாக இருநூறு டார்கெட் நிர்ணயம் செஞ்சிருக்காங்க திமுக. ஆனா உண்மையிலேயே இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை அதிமுக தான் வெல்லும் அப்படின்னு உறுதியா இந்த இடத்துல பேசியிருக்காரு. இதுல முக்கியமா கட்சியில விசுவாசமானவர்கள், களத்துல உண்மையாக உழைக்கக்கூடியவர்கள் எல்லோருக்கும் இந்த முறை வாய்ப்பு அப்படின்னும் அவர் பதிவு செஞ்சிருக்காரு. அதுல சில உதாரணமும் சொல்றாரு. போன நாடாளுமன்ற தேர்தலையே ஒன்றிய அளவுல இருக்கக்கூடிய, நகர அளவுல இருக்கக்கூடிய பலருக்கும் நம்ம வாய்ப்பு கொடுத்தோம். இப்ப அடுத்து கிளை அளவுல இருக்கக்கூடியவர்களை கூட கண்டறிந்து சட்டமன்ற தேர்தலில் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும். சோ தீயா வேலை பாருங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பதிவு செய்யறாரு. ஒரு பக்கம் மன்னர் கட்சி அப்படின்னு திமுகவை கடுமையாக விமர்சிக்கிறாரு. ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் அங்க பதவிகளை பெற முடியும். குறிப்பா முக்கிய பதவிகள்ல முதலமைச்சர், துணை முதலமைச்சரான அதிகார பதவிகளுக்கு வர முடியும். அதே நேரத்துல அதிமுகவுல கிளை அளவுல இருக்கக்கூடியவர்களும் வர முடியும் அப்படிங்கிற அந்த விஷயத்த அழுத்தமாக இந்த பொதுக்குழுவுல பதிவு செஞ்சிருக்காரு. அதுல தன்னையும் ஒரு உதாரணமாகவும் அவர் காட்டுறாரு. அதே நேரத்துல வரக்கூடிய தேர்தல்ல கிட்டத்தட்ட சிக்ஸ்டி ஃபார்ட்டி அப்படின்னு அறுபது பர்சன்ட் அளவுல எளியவர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கணும், புதியவர்களுக்கு, இளம் சக்திகளுக்கு வாய்ப்புகள் கொடுக்கணும் அப்படின்னு இன்னொரு பக்கம் தனியாகவே வேட்பாளர்கள் தேர்வு, அதாவது ஒவ்வொரு தொகுதியிலையும் யாரு நல்லா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலு பேர் கொண்ட லிஸ்டையும் சத்தம் இல்லாம அவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சில டீம் எடுக்க தொடங்கியிருக்காங்க. நிச்சயமாக ஒரு மாற்றங்களை உருவாக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மேற்கு மண்டலத்துல, குறிப்பா மாங்கனி மாவட்டத்துல எடப்பாடியோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய ராராக்கள் இந்த தகவலை தட்டி விடுறாங்க. நான்காவதாக கூட்டணி மற்றும் சூறாவளி பயணம். ஆஹ் நாடாளுமன்ற தேர்தலையும் நம்ம இப்படிதான் சொன்னோம், ஆஹ் கூட்டணியை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா இப்ப மறுபடியும் அதையே சட்டமன்ற தேர்தலுக்கும் சொல்றீங்களே அப்படின்னு கேட்கலாம். நாடாளுமன்ற தேர்தல்ங்கிறது வேற, அது பிரதமரை தேர்வு செய்யக்கூடிய தேர்தல். ஆனா சட்டமன்ற தேர்தல்ங்கிறது முழுக்க முழுக்க வேற. மக்கள் விரும்பக்கூடிய கூட்டணியை நிச்சயமா நான் அமைப்பேன், நீங்க தீவிரமாக களமாடுங்க அப்படிங்கிறத அழுத்தமாக பதிவு செஞ்சிருக்காரு. அதற்கேற்ற மாதிரியே ஜனவரியிலிருந்து சூறாவளி சுற்றுப்பயணம் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் நான் வரப்போறேன், அரசியல் சுற்றுப்பயணம் செய்ய போறேன் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாகவும் பொதுக்குழுவுல உறுதிப்படுத்தியிருக்காரு எடப்பாடி. ஒரு சிறு நினைவூட்டல், ஏற்கனவே ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பு இருந்து இப்படி சூறாவளி சுற்றுப்பயணம் போக பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒரு நாலைந்து காணொலிகள்ல நம்ம விரிவாக பதிவு செஞ்சிருக்கோம். ஒரு சிறு நினைவூட்டல். சரி, இந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரியிலிருந்து ஒவ்வொரு தொகுதிகளுக்காக பயணம் மேற்கொள்ளும் போது அந்த தொகுதியுடைய பிரச்சனைகளை பேசலாம். இன்னொரு பக்கம் அந்த ஆளுங்கட்சியிலிருந்து ஏதாவது திமுகல இருந்து நெருக்கடி கொடுக்கப்பட்டா அதுவும் ஒரு பாசிட்டிவான வைபாக மாற்றிக்கொள்ளலாம். மேலும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் போறப்ப போட்டி அதிமுக உரிமை கொண்டாட வெளியில இருந்து போட்டி போட்டு கொண்டு இருப்பவர்களுக்கும் செக் வச்ச மாதிரி இருக்கும். குறிப்பா தென் மாவட்டங்களுக்கு போறப்ப அங்கும் கூட்டம் கூடி செல்வாக்கு சேர்ந்தால் அது தன்னுடைய இமேஜை மேலும் உயர்த்தி கொண்டது போலவும் இருக்கும் அப்படின்னு இதற்குள்ளார நிறைய உள்கணக்குகளும் இருக்கு. அதனால அரசியல் சுற்றுப்பயணம் போறப்ப மக்கள்கிட்டையும் ஆதரவு பெருகும், தொண்டர்களும் உற்சாகமாவாங்க. போக போக அது வீரியமான பயணமாக மாறும், கவனத்தை திருப்ப முடியும். இன்னொரு பக்கம் அந்த பெருகுகின்ற அந்த ஆதரவு தேர்தல் நெருங்குற நேரத்துல வலிமையான கட்சிகளை அதிமுக பக்கம் கொண்டு வந்து நிறுத்தும். குறிப்பாக திமுக கூட்டணி கட்சிகளை உடைத்து அதிமுக பக்கம் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கும் அப்படின்னு இப்படி பிரிச்சு பிரிச்சு ஸ்கெட்ச் போட்டு தன்னுடைய கணக்குகளை வந்து அமல்படுத்த தொடங்கியிருக்காரு எடப்பாடி. தை ஒன்னாம் தேதி வரத்துக்குள்ளார இதற்கான வேலைகள் அந்த எல்லா விஷயத்தையும் செஞ்சுட்டு தை ஒண்ணுல இருந்து தீயா இந்த புரட்சி பயணத்தை தொடங்கிடணும். அதாவது ப்ளூ பிரிண்ட்டை எங்களுக்கு கொடுத்துட்டாருங்க, அவர் கொடுத்திருக்கக்கூடிய மெசேஜ் இதுதான், நாங்க தீயா வேலை பார்க்க போறோம் இந்த ஃபார்முலா வச்சுக்கிட்டு அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். இன்னொரு பக்கம் சட்டத்துறை அமைச்சரான திரு ரகுபதியோ ஆட்சிக்காக பாஜகவிடம் அண்டி பிழைத்து மாநிலத்துடைய உரிமைகள் எல்லாவற்றையும் அடகு வைத்து விட்டு இப்பொழுது கூட பாஜகவை எதற்குமே கண்டிக்காம வலிக்காம வலியுறுத்தி விட்டு மேடையில் வாய் சவடால் விட்டு கொண்டிருக்கும் மிஸ்டர் கோட்டைச்சாமியை யாராவது எழுப்பி விடுங்கள் அப்படின்னு நையாண்டியாக ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு திமுகவுடைய அமைச்சரான திரு ரகுபதி. மாபெரும் அமெரிக்க எழுத்தாளரான அவர் ஒரு ஆசிரியரும் கூட டேல் கார்னகி ஒரு விஷயத்த அடிக்கடி பதிவு பண்ணிக்கிட்டே இருப்பாரு. பயத்தை ஜெயிக்கணும்னு நினைச்சா வெளில விரும்பினா வீட்டுல உட்காந்துக்கிட்டு அதை பத்தி சிந்தித்துக்கிட்டே இருந்தா ஒன்றும் முடியாதுங்க. அதையே யோசிச்சுட்டு இருந்தா ஒண்ணுமே முடியாது. வெளியில வந்து செயல்ல இறங்க வேண்டும் அப்படின்னு தெரிவிப்பாரு. அதாவது பேச்சு மட்டும் போதாது, செயல்தான் தீர்வை கொடுக்கும் அப்படின்னு எழுத்தாளர் தெரிவிச்சிருக்காரு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.